அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கனசதுரத்தின் மேல் பக்கம் வெள்ளை வர்ணமும் மற்ற ஐந்து பக்கங்களுக்கு சிவப்பு வர்ணமும் பூசப்பட்டுள்ளது. இது அறுபத்தி நான்கு ஒரே மாதிரியான கனசதுர துண்டு போடப்படுகிறது. துண்டு போட்ட வெட்டுகள் கனசதுரத்தின் பக்கங்களுக்கு இணையாக அமைகின்றன. இந்த சிறிய கனசதுரங்களில் எத்தனை எந்த பக்கமும் வர்ணம் பூசப்படாதவைன்னு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. பக்கங்கள் வந்து அறுபத்தி நான்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பெரிய கனசதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப் வந்து அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம ஏயினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ அறுபத்தி நான்கை நம்ம வந்து காரணிப்படுத்துவோம். ரெண்டால் வகுத்தோம்னா மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, மறுபடியும் ரெண்டால் வகுப்போம் பதினாறு, மறுபடியும் ரெண்டால் வகுப்போம் எட்டு, அடுத்தப்பல ரெண்டால் வகுப்போம் நாலு, அடுத்தப்பல ரெண்டால் வகுப்போம் ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி கியூப் கண்டுபிடிக்கணும்னா மூணு எண்களுக்கு ஒரு நம்பர் இங்கே வெளியில் எழுதணும். அப்போ ஏ கண்டுபிடிக்கணும்னா இதை கியூப் ரூட் அறுபத்தி நாலுன்ட்டு எழுதலாம். அறுபத்தி நாலை கியூப் ரூட் உள்ளுக்குள்ள ரெண்டு கியூப் பெருக்கல் ரெண்டு கியூப் அப்படின்ட்டு எழுதலாம். இந்த கியூப்புக்கு பதில் நம்ம வெளியில் ரெண்டு எடுத்து வெளியில் எழுதலாம். அப்புறம் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நாலு. அப்போ சிறிய கனசதுரமாக ஒரு இந்த பெரிய கனசதுரத்தில் நான்கு பக்க அளவுள்ள இதாக இதை வெட்டலாம். அப்போ இதை நாலாக பிரிச்சுக்கிடுவோம். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு சிறிய கனசதுரமாக இப்படி வெட்டப்படுது. இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி பார்ப்போம். இதை அதே மாதிரி இணைங்க, இதை அதே மாதிரி இணைங்க. இப்போ இந்த மாதிரி கிடைக்கி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வெள்ளை நிறம் பூசப்பட்டிருக்கு, சுற்றிலும் எல்லா பக்கமும் சிவப்பு வர்ணம் பூசப்பட்டிருக்கு. இப்போ கலர் அடிக்காத பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இதில் முதல் அடுக்க பாருங்கள். முதல் அடுக்கில் எல்லாத்துலேயுமே பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அந்த கடைசி அடுக்க பாருங்கள், அதுலேயும் எல்லாத்துலேயும் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த இடையில இருக்கக்கூடிய ரெண்டு அடுக்கில் மேல் பக்கங்கள் எல்லாமே பெயிண்ட் அடிச்சிருக்கோம். உள்ளே இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி உள் பக்கமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி, இதில் ரெண்டு அடுக்கு இருக்குது. அப்போ இதில் வந்து நாலு, இந்த முதல் அடுக்கில் நாலு இருக்குது, இதில் ஒரு நாலு இருக்குது. அப்போ இந்த நாலையும் நாலையும் கூட்டினோம்னா எட்டு சிறிய கனசதுரங்கள் பெயிண்ட் பூசாத வர்ணம் பூசாத பகுதியாக இருக்குது. ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.